அருள்மிகு வல்லபை ஐயப்பன் திருக்கோயில் ரகுநாதபுரம். மூலவர் வல்லபை ஐயப்பன் அம்மன், தாயார் வல்லபை அம்மன் மஞ்சமாதா, தலவிருட்சம் ஆல் அரசுயித்தி தீர்த்தம், பஸ்மகுளம். ஊர் ரகுநாதபுரம் மாவட்டம், ராமநாதபுரம் மாநிலம், தமிழ்நாடு. தல சிறப்பு: தை மாதம் முழுவதும் காலை வேளையில் இங்குள்ள 1.5 அடி உயர பஞ்சலோக மூலவர் மீது சூரிய ஒளிக்கதிர்கள் நேரடியாக படுவது இத்தலத்தின் தனிச்சிறப்பாகும். திறக்கும் நேரம்: இக்கோயில் ஞாயிற்றுக்கிழமைகளில் மதியம் 12 மணி வரையிலும், மற்ற நாட்களில் காலை 5 முதல் 10 வரை மற்றும் மாலை 5 முதல் 8 வரை மணி வரையிலும் திறந்திருக்கும். பிரார்த்தனை: கல்வி, குழந்தை வரம், தொழில் வளம் மற்றும் திருமணத்தடை நீங்க பெண்கள் மாளிகை புறத்தம்மனுக்கு மஞ்சள் துணி படைத்து வழிபடுகின்றனர். நேர்த்தி கடன் வேண்டுதல் நிறைவேறிய பக்தர்கள் சுவாமிக்கு அபிஷேகம் மற்றும் வஸ்திரம் அணிவித்தும் எடைக்கு எடை அன்னதானம் செய்தும் நேர்த்தி கடன் செலுத்துகின்றனர். தல பெருமை: சபரிமலையைப் போன்றே மண்டல பூஜை, பேட்டை துள்ளல் ஆராட்டு விழாக்கள் நடப்பதும், கோயில் வளாகத்தில் உண்டியல் இல்லாததும் இத்தலத்தின் பெருமைகளாகும். தல வரலாறு: சேதுபதி மன்னர் யாகம் வளர்த்த புனித இடத்தில் பழமையான வல்லபை விநாயகரின் பெயரால் 2005ஆம் ஆண்டு ஐயப்பனுக்கு இந்த ஆலயம் எழுப்பப்பட்டது.